இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற recipe பொரியுடன் ரவை சேர்த்து இப்படி புதுவிதமான ஒரு tiffin வந்து நீங்கள் சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. நம்ம வந்து இன்றைக்கி டக்குன்னு ஒரு tiffin recipe தான் பார்க்க போகிறோம். இந்த tiffin recipe பண்ணுறதுக்கு பொரியும் ரவையும் யூஸ் பண்ணி செய்ய போகிறோம். இந்த recipe பண்ணுறதுக்கு மிக்சி ஜாரில் ஒரு ரெண்டு கப் அளவுக்கு நான் ஃபஸ்ட்டு பொரி சேர்த்துருக்கேங்க. மொத்தமாக மூணு கப்பு சேர்க்கணும். ரெண்டு கப்பு அரைச்சிட்டு மூணாவது கப்பு சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துட்டு நல்லா புளிச்ச மோர் வந்து நான் எடுத்துருக்கேன். மோர் இல்லைன்னா நல்லா புளிச்ச தயிர் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு மோர் சேர்த்துருக்கேன். அரைக்கும் போது தண்ணி எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா மாவு பக்குவத்துக்கு அரைச்சி ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி வந்து கழுவிட்டு சேர்த்துக்கிறேங்க. கூட உப்பு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். நம்ம எடுத்த பொரி வந்து உப்பு பொரி, அதனால் உப்பு வந்து கொஞ்சமாக சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மாவு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி Dosa மாவு பக்குவத்துக்கு நான் வந்து அரைச்சி எடுத்துருக்கேன். இந்த மாதிரி நல்லா அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது அடுத்ததாக நம்ம வந்து ஊத்தாப்பம் தான் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நம்ம பொடியாக நறுக்கின ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். கூட வந்து கொஞ்சம் பொடியாக நறுக்கின மல்லி இலை சேர்த்துருக்கேன். கறிவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் காரத்துக்கு கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு கேரட்டை வந்து துருவியும் சேர்த்துக்கிறேங்க. இப்போது இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து பொரியும் ரவையும் சேர்த்து இப்படி ஒரு tiffin செஞ்சுருக்க மாட்டீங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது தோசைக்கல் நல்லா சூடுபடுத்திட்டு இந்த அளவுக்கு நல்லா சூடானதுக்கப்புறம் மாவு எடுத்து ஊற்றிக்கோங்க. ரொம்ப தேய்க்காமல் இந்த மாதிரி லேசாக தேய்ச்சி ஊத்தாப்பம் போல் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போது தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு அப்படியே ஒரு மூணு நாலு நிமிஷம் அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே வேக வைங்க. ஒரு பக்கம் மேலே நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து திருப்பி போட்டுக்கலாம். இப்போ திருப்பி போட்டு மறுபடியும் நல்லா வேக வச்சு வெளியே எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பரான நம்ம வந்து இன்றைக்கி பொரி ரவையும் சேர்த்து ஊத்தாப்பம் சூப்பராக பண்ணியிருக்கோம். இதே மாதிரி மறுபடியும் இருக்கிற மாவு எல்லாத்தையும் நம்ம வந்து செஞ்சு எடுத்துக்கலாம். மாவு ஊற்றிட்டு தேய்க்காமல் இந்த மாதிரி திக்காக நீங்கள் வந்து போட்டு எடுத்தீங்கன்னா சூப்பராக நமக்கு வந்து pori uttappam ரெடி ஆகிடும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ரொம்ப சூப்பராக குயிக்காக பண்ணுற மாதிரி இன்ஸ்டண்ட்டான tiffin வந்து பொரியை வச்சு pori uttappam செஞ்சு காமிச்சிருக்கேன். தொட்டு சாப்பிட்றதுக்கு சாம்பார், சட்னி இல்லைன்னா இட்லி பொடி கூட நீங்கள் வச்சு தொட்டு சாப்பிடலாம். நீங்களும் இதே மாதிரி டக்குன்னு செய்யக்கூடிய இன்ஸ்டண்ட்டான tiffin recipe யை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Gomathi food channel சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.